பெரிய கோடியான அள்ளி கிராமத்தில் வீடு எரிந்த விவசாயிக்கு திமுக மாவட்ட செயலாளர் பழனியப்பன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். DHARMAPURI மாவட்டம் காரிமங்கலம் ஒன்றியம் ஜக்கசமுத்திரம் ஊராட்சி பெரிய கோடியான அள்ளி கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி மாதேஷ் நேற்று முன்தினம் இரவு இவரது குடிசை வீடு திடீரென தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக பாலக்கோடு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்குள் தீ மளமளவென பரவி குடிசை முற்றிலும் எரிந்து சேதமானது. அத்துடன் வீட்டில் இருந்த துணிமணிகள், உணவு தானியங்களும், குழந்தைகளின் கல்விச் சான்றிதழ்கள், நில ஆவணங்கள், தங்க நகை, ரொக்கப்பணம் உள்ளிட்ட மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் தீயில் கருகின. தகவல் அறிந்த திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்கள் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விவசாயி மாதேஷ் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறியதுடன் பத்தாயிரம் ரூபாய் பணம், ஐம்பது கிலோ அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வீடு கட்டுவதற்கு தேவையான உதவிகளை செய்வதாக கூறினார். அது சமயம் திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஆ மணி, மாவட்ட பொருளாளர் முருகன், விவசாய அணி மாவட்ட பொருளாளர் முருகன், விவசாய அணி மாநில துணைத் தலைவர் சூடப்பட்டி சுப்பிரமணி, எம் வி டி கோபால், இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹரிபிரசாத் ஆகியோருடன் இருந்தனர்.
துணி மணி எதுவுமே சிக்கலைங்க சார். நம்ம வீட்டு பத்திரம், ஆதார் கார்டு, குட்டி விற்றுது, அதெல்லாம் சேர்த்து எல்லாம் ஒரு லட்சத்து
ஒன்றே கால் லட்சம் போச்சு கொடுத்தது.
ஒன்றே கால் லட்சம் சார் எங்கள் வீட்டு.
அவன்.